திருத்துறைப்பூண்டியில் உலக பட்டினி தினத்தில் நடிகர் விஜய்யின் தமிழக வெற்றி கழகத்தினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி வழங்கினர். மே இருபத்தி எட்டு அன்று உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டார். இதன் அடிப்படையில் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் மதிய உணவு வழங்கத் திட்டமிடப்பட்டது. திருத்துறைப்பூண்டி பழைய பேருந்து நிலையம் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் நகரத் தலைவர் பாரதி தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு மதிய உணவாக வெஜிடபிள் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் நகர செயலாளர் பிரசாத், மாவட்ட இளைஞரணி தலைவர் வி எஸ் எம் மணி, பொறுப்பாளர்கள் பக்கிரிசாமி, ஒன்றிய தலைவர் சந்தோஷ் உள்ளிட்ட தமிழக வெற்றி கழகத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஹேய், வா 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 என் தலைவா, நீ நான் ஒன்றல்லவா, ரசிகன் என்ற போதும் என் தலைவன் நீ அல்லவா. வா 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 என் தலைவா, நீ நான் ஒன்றல்லவா, ரசிகன் என்ற போதும் என் தலைவன் நீ அல்லவா. ஏ ஒரு தடவை ஜெயிப்பதெல்லாம் சரித்திரமாகாது, தினசரி நீ ஜெயித்து விடு, திசைகளும் உன்னோடு. அடிபணியாதே வளையாதே, ஏறு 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 முன்னேறு. ஹிட்லர் வாழ்க்கையும் வேண்டாம், புத்தன் வாழ்க்கையும் வேண்டாம், உன்னை என்னை போல் வாழ்ந்தால் போதும், உலகம் ரொம்ப அழகு. ஏய் கடவுளாகவும் வேண்டாம், மிருகமாகவும் வேண்டாம், ரசிகனாயிரு ஒவ்வொன்றோடும் ரசனையோடு பழகு. விடியலுக்கு விண்வெளிதான் விளம்பரம் செய்யாது, ஏய் விருதுகளை விலை கொடுத்து வாங்கிடக் கூடாது. எது முடியாது என்ன கிடையாது, மோதி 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 போராடு. வாழ்க்கை இந்த வாழ்க்கை இத கவிதை புத்தகம் போல் நேசி, அட கடைசி பக்கம் வரை வாசி. ஹே உலகம், அடட இந்த உலகம், இங்கு நிமிடம் நிமிடமாய் சந்தோஷி, மனம் நிறைய நிறைய உல்லாசி. ஏய் தங்க மழை கேட்காதே, உழைத்தொரு குடை வாங்கு, அடத்தடைகளுக்கு அஞ்சாதே, உழைத்திட புலியாக. துளையிட்டால் தான் சுட்டால் தான் மூங்கில் கூட பாடும் குழலாகும். ஹே மாரோ மாரோ கோலி மாரோ, யாரோ யாரோ சும் யாரோ, மாரோ மாரோ கோலி மாரோ, மாரோ மாரோ மாரோ, அட யாரோ யாரோ சும் யாரோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.